வணக்கம், இது ஸ்ரீ வராகி ஜோதிடம். அடியேன் அவினாசி ஜோதிலிங்கம், பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர். இந்த சேனல் வழியாக உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவுக்கு கோடான கோடி நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற மிக மிக முக்கியமான தலைப்பு, நிறைய இந்த வருடம் பெயர்ச்சிகள் என்ன ஆகும்னு சொல்லி மக்கள் எல்லாம் ஆவலா எதிர்பார்த்து காத்திருப்பீங்க. இப்போ ராகு கேது பெயர்ச்சி முடிஞ்சிருச்சுங்க 2023ல. சனி பெயர்ச்சியும் முடிஞ்சது 2023ல நிறைவு. இப்போ அடுத்த பயிற்சி என்ன அப்படின்னா குரு பயிற்சி எல்லாம் ஆவலோட எதிர்பார்த்திருப்பாங்க. 9 கிரகங்கள்ல சுப கிரகமா கருதப்படக்கூடிய குரு பகவானுடைய பயிற்சியை ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா அவர் தான் பொன், பொருள், ஆடை, ஆபரணங்கள், செல்வ சேர்க்கை, வீடு, கல்யாணம், அதே போல காதணி விழா, வீடு கட்டுறது, கிரகப்பிரவேசம், சுபகாரியங்கள் எல்லாத்துக்கும் முக்கியமானவர். பதவி உயர்வு, வெளிநாடு, வெளிமாநிலம், பெயர், புகழ், அரசாங்கம், அரசியல், இவர் எல்லாத்துக்கும் ஒரு காரணமா இருக்காரு. அப்ப இந்த பயிற்சியை எல்லாருமே ரொம்ப ரொம்ப முக்கியமா நம்ம எதிர்பார்த்து காத்திருப்போம். இந்த பயிற்சியில 12 ராசிகளுக்கும் நம்ம என்னங்கிறத விரிவா பார்ப்போம். அதுல மேச ராசி அன்பர்களுக்கான குரு பயிற்சி பலன்களை நம்ம இன்னைக்கு விரிவா பார்த்துருவோம். பொதுவா குரு பயிற்சி அப்படிங்கிறது நம்ம எல்லாரும் ஆவலா உற்று நோக்கி பார்க்கின்ற ஒரு அருமையான பயிற்சி அப்படின்னு சொன்னா மிகையில்லை. எப்ப வரும் இந்த பயிற்சி, நமக்கு என்ன சொல்லுவாங்க, நமக்கு நல்லது நடந்துராதா, நம்ம அடுத்த லெவல் போக மாட்டோமா, அடுத்து ஜெயிக்க மாட்டோமா அப்படின்னு எல்லாம் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிற ஒரு அற்புதமான ஒரு பயிற்சி தான் குரு பயிற்சி. 2024 மே மாதம் 1ஆம் தேதி மாலை சரியாக 5:30 மணி அளவிலே குரு பயிற்சி மேசத்திலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறார். மேசத்தில் இருக்கிற குரு பெயர்ந்து ரிஷப ராசி கார்த்திகை நட்சத்திரத்துக்குள்ள உள்ள என்ட்ராவார். இரண்டாம் பாதத்துல உள்ள என்ட்ராவார். பொதுவாகவே காலச்சக்கரத்துக்கு ரெண்டாம் இடம் அதுதான் தனம், பொன், பொருள் அப்படிங்கிறது. பணம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு 1000, 2000, 3000, 50,000 ரூபா இதெல்லாம் நம்ம பணம்ங்கிறோம். செல்வம் அப்படிங்கிறது என்னன்னா அதிகமா எங்கிட்ட 2 கோடி இருக்கு, 4 கோடி இருக்கு, 100 கோடி இருக்கு, பல லட்சங்கள் வச்சிருக்கிறேன், இப்படி பல கோடிகளை எல்லாம் குறிக்கக்கூடிய குரு தான் பெரும் பணத்துக்கான கிரகமா சொல்லப்படுது. லட்சங்கள்ல சொல்லக்கூடியது சுக்கிரனா சொல்லப்படுது. அப்ப பாருங்க, பணம் பொருளாதாரத்துக்கான இடம் அப்படிங்கிறது ரெண்டாம் இடம் தான். அங்க காலச்சக்கரத்துக்கு ரெண்டாம் இடமான ரிஷபத்துக்குள்ள நுழையிறாரு. அப்ப மேசராசிக்காரங்களுக்கு உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு வர்றதுங்கிறது எப்பேற்பட்ட யோகம்னு நினைச்சு பாருங்க.
அப்ப ராசிக்கு 2ல குரு வர்றது பொன், பொருள், ஆபரணம், அதே போல உங்களுக்கு செல்வாக்கு, செல்வங்கள் இத்தனையும் அள்ளி கொடுக்க தயாரா இருக்கார் குரு. மேசராசிக்காரங்க கடந்த 1.5 வருஷமா ஜென்ம ராகு ஜென்ம குருவால படாத கஷ்டம் இல்லை. போராட்டத்தோட உச்சம், குழப்பம், தூக்கமின்மை, அலைச்சல், முடிவெடுக்க முடியாத சூழல், மன அழுத்தம், குடும்பத்தில் கசப்புகள், கணவன் மனைவி இடையே தகராறுகள், அதே போல உங்களுக்கு தொழில் வேலை சார்ந்த கவலைகள், போராட்டங்கள் இத்தனையும் சந்திச்சிருக்கீங்க. குறிப்பா பொருளாதாரத்துல கடுமையான ஒரு மைனஸ், பொருளாதாரத்துல வந்து கடுமையான ஒரு மைனஸை சந்திச்சீங்க. அதெல்லாம் இப்ப சரியாகி அந்த மன அழுத்தங்கள் எல்லாம் விலகி ஒரு உயரத்தை நோக்கி அடுத்த கட்டத்துக்கு நகரக்கூடிய சக்தியை இந்த குரு பயிற்சி உங்களுக்கு கொடுக்க இருக்கிறது. நீங்க வாங்கிக்க தயாருன்னு சொல்லுங்க, கொடுக்க அது தயாரா இருக்கு. அப்ப மேசராசி என்பவர்களுக்கு 2ஆம் இடத்திலே குரு வருவது தனச்சேர்க்கை, பொருளாதார சேர்க்கை, செல்வ சேர்க்கை. உங்க சக்திக்கு மீறிய பொருளாதாரத்தை அது கொடுக்க காத்துக்கிட்டு இருக்கு. அதை வந்து வாங்கிக்க நீங்க தயார்னா அது கிடைச்சிரும். அதே போல அந்த மேசராசிக்கு குரு வந்து 2ஆம் இடத்துல அமர்ந்து அந்த 2ஆம் இடத்துல இருக்கிற குரு 6ஆம் இடத்தையும் 8ஆம் இடத்தையும் 10ஆம் இடத்தையும் பார்க்கிறார். குரு இருக்கிறத விட பார்க்கிற பார்வைக்கு பலம் அதிகம். குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தி. எவ்வளவு தோஷம்? 1000 தோஷம், லட்சம் தோஷம் இல்லைங்க, கோடி தோஷ நிவர்த்தி குரு பார்க்க. அப்ப குரு பார்வைக்கு எவ்வளவு பவர் இருக்கு பாருங்க. அதே போல குரு அருள் இல்லையே ஒரு அருளும் இல்லைங்கிறாங்க. அப்ப குரு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். கல்யாண காலகட்டத்துக்கு வந்து கேட்பாங்க, சார் குரு பலன் வந்துருச்சா, தென் மாவட்டங்கள்ல சார் வியாழ நோக்கம் வந்துருச்சா, இப்படி எல்லாம் கேட்பாங்க. அப்ப குருவுக்கு அவ்வளவு சக்தி இருக்கு. அப்ப 2ஆம் இடத்துல குரு வர்றதுனால உங்க வீட்டில் சுபகாரிய தடைகள் ஏதேனும் இருந்தால் உடனடியாக சுபகாரியங்களை அது நடத்தி கொடுக்க தயாராக இருக்கிறது. அதுக்கு நீங்க முழு மூச்சா இறங்குனீங்கன்னா சரி. முதல் பாயிண்ட். இரண்டாவது பாயிண்ட், 6ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் உத்தியோகமே இல்லாதவங்களுக்கு நல்ல உத்தியோகம் கிடைக்கும். உத்தியோகத்துல சிக்கல் இருக்கிறவங்களுக்கு உத்தியோக சிக்கல் இருந்து நீங்க விடுதலை அடைஞ்சு மேன்மை அடைவீங்க. வியாதியால நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னா உங்க வியாதி தூள் தூளாகும், காணாம போகும். அதே போல கடனுக்காக எதிர்பார்த்து காத்திருக்க சார்னா கட்டாயம் கூப்பிட்டு கடன் கொடுப்பாங்க. பேங்க் லோனுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் சார் அப்படின்னா அது கடன் கொடுக்கறதுக்கான ஒரு காலமா இருக்கும். உங்க உணவு பழக்க வழக்கத்தால உடல் கெடுதியாகி போராட்டமா இருக்கு சார்னா நல்ல உணவுகளால் உணவு சாப்பிடுவதால் உங்க உடம்புல இருக்கிற பிரச்சனைகள்லாம் தீர்ந்து அந்த உணவு உங்க உடம்பை ஏத்துக்கிட்டு நல்ல விஷயங்களை செஞ்சு கொடுக்கும். விளையாட்டுத் துறையில் ஆர்வமாக நான் இருக்கிறேன் என்றால் விளையாட்டுத் துறையில் சாதிக்கின்ற சக்தியை இந்த குரு கொடுப்பார்.
அதே போல உங்களுக்கு போட்டித் தேர்வுகள்ல நான் எழுதுறேன், 3 அட்டம் எழுதிட்டேன், 4 அட்டம் எழுதிட்டேன், பாஸ் ஆகாம இருக்கேன், ஃபெயில் ஆகிற மாதிரியான ஒரு பிரச்சனையா இருக்கு அப்படின்னா அது பாஸ் பண்ணி மெரிட்ல வர்றதுக்கும் அது வாய்ப்பு கொடுத்துரும் அப்படிங்கிறது ஒரு பெரிய கணக்கு. உங்க தந்தையாருக்கு தொழில் நஷ்டம், தொழில் போராட்டம் இருந்துச்சுன்னா அந்த தொழில் இருக்கிற நெருக்கடிகள் ரெடி ஆயிரும். உங்க தந்தையார் மருத்துவத்தை நோக்கி பயணம் செய்து கொண்டிருந்தால் மருத்துவ செலவிலிருந்து முழுமையாக மீண்டு வெளியில் வந்து விடுவார் அப்படிங்கிறது ஒரு கணக்கு. உங்களுடைய மனைவி வழி சொத்துக்கள்ல விரயமாகாம அப்படியே இருக்கு அப்படின்னா அது விரயமாகிறதுக்கான காலம். பேசாத உறவுகள், திரும்பி பார்க்காத உறவுகள், இவங்கெல்லாம் வருவாங்களான்னா இப்ப வந்து கதவை தட்டுவாங்க. நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சுக்கங்க அப்படின்னு சொல்லி கதவை தட்டக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இது பார்க்கப்படுகிறது. அதே போல போலீஸ், இராணுவம், மிலிட்ரி செலெக்ஷனுக்காக நான் வெயிட் பண்றேன் சார், இந்த வருஷம் எனக்கு கிடைச்சிருமாங்கன்னா கட்டாயம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு விதி. நான் ஆசிரியருக்காக ஒரு டிரான்ஸ்ஃபருக்காக வெயிட் பண்றேன் அப்படின்னா அது கிடைச்சிரும். காவல்துறையில, டீச்சிங் ப்ரொஃபஷன்ல, அதே போல உங்களுக்கு ஏதாவது ஐடி ஜாப்ல அவச்சொல் வந்துருச்சு, அசிங்கம் வந்துருச்சு, அதெல்லாம் இனி விலகி எனக்கு ஒரு நல்ல பேர் கிடைச்சு நான் நல்லா இருப்பேனா அப்படின்னா கண்டிப்பா 100% நல்லா இருப்பீங்க. இதுல எந்த மாற்று கருத்துக்கும் இடமே இல்லை. இதெல்லாம் இந்த காலத்துல உங்களுக்கு நடக்க வேண்டிய கட்டாயமா இருக்கு. சூப்பரா இருக்கும். உங்க பேச்சு இனி குவாலிட்டியா மாறிடும். நான் தப்பு தப்பா பேசிட்டு இருந்தேன், நான் பேசினாலே பிரச்சனையா இருந்தது சார்னா பேச்சு குவாலிட்டியா மாறிடும். நீங்க பேசினா இனி யாரும் சங்கடப்பட மாட்டாங்க. ஏன்னா வாக்குஸ்தானத்துல குரு இருக்காரு. அப்படியே நீங்க பேசினா கேட்பாங்க, அப்படியா ஓகேப்பா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. மேச ராசிக்கு அவ்வளவு பலம் பொருந்திய காலம். உங்களுக்கு மரண பயம் இருந்தது, மரணத்தை நோக்கி பயணிச்சுக்கிட்டு இருந்த, மருந்து கிடைக்காம இருந்தது, நல்ல மருத்துவர் கிடைச்சிருக்காரு, இனி எனக்கு ஒரு திருப்தியா இருக்கும் அப்படின்னா அதுக்கான பீரியட். அவமானங்களால கஷ்டப்பட்டிருந்தீங்கன்னா சரியாயிரும். இன்சூரன்ஸ் பணம் லாக்கா இருக்கு, உயில் சொத்து வராம இருக்கு அப்படின்னா இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ யாராவது விபத்துல ஒரு பணம் வரணும்னு வெயிட் பண்ணலாம், விபத்தாகி எனக்கு இன்சூரன்ஸ் வரணும்னு வெயிட் பண்ணலாம், ஒரு உயில் சொத்துக்காக நீங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கலாம். இந்த உயில் சொத்து, இந்த இன்சூரன்ஸ் பணம் எல்லாம் உங்களுக்கு வரும். பிஎஃப் எடுக்கணும் சார், நான் ப்ராவிடென்ட் ஃபண்ட் எடுக்கணும், அதுக்காக நான் வெயிட் பண்றேன், என்ன இந்த வருஷம் வரைக்கும் எனக்கு கிடைக்கல அப்படின்னா இப்போ அதுக்கான காலமாக போற்றப்படுது அப்படின்னா அது மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. உங்க குழந்தைங்க வீடு கட்ட முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்கன்னா இப்போ அவங்க வீடு கட்டுவாங்க. வீடு கட்டுறதுக்கான காலம். உங்க குழந்தைக்கு குழந்தை பிறக்காம இருக்கும், உங்க மகள் இருக்கலாம், உங்களுக்கு மேசராசிக்காரங்களுக்கு மகள் கல்யாணம் ஆயிடுச்சு சார், குழந்தை இல்லாம இருக்காங்கன்னா இப்ப அவங்க கருவுறுவதற்கான காலமாக இருக்கும் மேசராசி அன்பர்களுக்கு. இதெல்லாம் அப்படியே பிரம்மாண்டமான ஒரு விஷயமா நடக்க போகுதுங்க. ஏன்னா குரு பார்வைக்கு அவ்வளவு மகத்துவம் இருக்குங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க, ரொம்ப பிரமாதமா இருக்குங்க. அதே போல உங்க குழந்தைங்க பேசாம இருக்காங்க, பேச்சு வராம இருக்கு, 4 வயசாச்சு 5 வயசாச்சுன்னா இப்ப பேச்சை மெல்ல ஆரம்பிக்கிற காலமா இருக்கும் மேசராசிக்காரங்க. அவங்க பேச ஆரம்பிப்பாங்க. உங்க குழந்தைகளுக்கு வருமானம் இல்லை, ஒரு 20 வயசாச்சு 22 வயசாச்சு மேசராசிக்காரங்க குழந்தைகளுக்கு பொருளாதாரத்துல நெருக்கடியா இருக்குன்னா பணம் பொருளாதாரம் தன்னிறைவடை.
இடம், நிலம், வீடு சார்ந்த சொத்துக்கள் சார்ந்த தொந்தரவு இருந்ததுன்னா சரியாகும். தொழில் நடத்திக்கிட்டு இருக்கிறேன், தொழில்ல கடனா இருக்கு, போராட்டமா இருக்குன்னா கடன் கிடைச்சி கடன் அடைக்கலாம். தொழில்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு 100% கிடைக்கும் அப்படிங்கிறது மிகையே இல்லை. இதெல்லாம் ரொம்ப பிரமாதமான ஒரு அமைப்பா பார்க்கப்படுது. அதே போல உங்க குழந்தைகளுக்கு ஏதாவது கல்யாணம் ஆகி பிரிவினையோட போயிட்டு இருக்கு, டைவர்ஸ்க்காக நான் வெயிட் பண்றேன் அப்படிங்கிறவங்களுக்கு டைவர்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு. பெற்றோர்களுக்கு ஒரு மனநிறைவு கிடைச்சி இன்னொரு திருமணம் பண்றாங்க, இல்லை அதுல இருந்து ரிலாக்ஸ் ஆகுறாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு வாய்ப்பு. வெளிநாடு, வெளியூர், வெளிமாநில பயணங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு ஜாக்பாட், ஒரு பொற்காலம் அப்படிங்கிறது மிக இல்லை. அப்ப மேசராசி அன்பர்களுக்கு இந்த குரு பயிற்சி பொன் பொருள் ஆபரணங்கள் சேர்க்கை, தொட்டது துலங்கும் காலம், நிம்மதி அடைகின்ற காலம், வெரி எக்ஸ்ட்ரானரியான ரொம்ப பிரமாதமான ஒரு பீரியடா இருக்கும். அடிச்சு தூள் கிளப்புங்க மேசராசிக்காரர்கள், உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இதோட ஒரு சின்ன விஷயத்தை நான் சொல்ல விரும்புறேன். என்ன அப்படின்னா, உங்களுடைய சுயஜாதகத்திலையும் தசா புத்திகள் முழுமையாக ஒத்துழைப்பு கிடைச்சு அதுவும் ரொம்ப பிரமாதமா இருந்துச்சுன்னா இந்த பீரியடு உங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது. நீங்க தான் ராஜா, நீங்க தான் வின்னர். உங்களுக்கு நல்ல பலன்கள் எல்லாம் இந்த வருடம் நடக்க என்னுடைய அன்னை வாராகி மகா பெரியவர் எப்பொழுதும் உங்களுக்கு அருள் புரியட்டும், துணை இருக்கட்டும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.